வணக்கம். தமிழக அரசுக்கு வந்து நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்துட்டு அங்கே வந்து பள்ளிக்கூடம் வந்து ஆரம்பிக்கிறது வந்துட்டு ஜூன் மாதம். பட் இங்கே வந்து மிடில் ஈஸ்டில் வந்து அப்படி கிடையாது. இங்கே வந்துட்டு ஆரம்பிக்கிறது வந்து மார்ச் ஏப்ரல்லையே வந்துட்டு ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளோட கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு வந்துட்டு இந்த புத்தகத்தை வந்து பிரிண்டிங் வந்துட்டு இதுக்கு முன்னாடியே முடிச்சு கொடுத்து இங்கே ஏப்ரல் மாதமே இந்த புத்தகமெல்லாம் அஹ், சேர உதவி செஞ்ச அனைவருக்கும் நன்றி. இதில் வந்து முக்கியமாக அமைச்சர் அஹ், மகேஷ் அன்பில் பொய்யாமொழி அவர்களுக்கும், ப்ளஸ் ப்ரொஃபஸர் லக்ஷ்மி மோகன் அவர்களுக்கும் மற்றும் என் கூட துணையாக வந்து ரைஸ் கத்தார் அதிலிருந்து அஹ், வேலை செஞ்ச அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக இதில் வந்து சிறப்பாக வேலை செஞ்ச கத்தார் தமிழர் சங்கம். ஏன்னா வந்து இது வந்து இதோட ஆப்ரேஷனல் சேலஞ்சஸ் வந்துட்டு சாதாரணமான விஷயம் கிடையாது. ரொம்ப நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. இதையெல்லாம் பேக்ரவுண்ட்லேருந்து ஒர்க் பண்ண கத்தார் தமிழர் சங்கத்துக்கு வந்து மிகப்பெரிய பாராட்டுக்கள். நன்றி.